திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் இளவலாவிய நீர்மொழிவேணி என் அழகில் சோதிய நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே தொண்டை மண்டலம், திருவள்ளூர் மாவட்டம், கும்மிடிப்பூண்டி வட்டம், புதுவாயல் அருள்திருவன்னை ஆனந்தவல்லியுடனமர் அகத்தீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டா என அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை புனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஏறது ஏறிய எம்பெருமான் மாறிலா கதவம் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்தரும் அகத்தீஸ்வரப் பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி ஓசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி. மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் வழக்காய நாதா போற்றி, நான்கட்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுலனடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் வெறுந்திருணம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி, அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை எழுபதாவது பதிகம். தலம் திருமயிலாடுதுறை. தோளின் மிசை வரிய ரவம் நெஞ்சள வீக்கி மிகு நோக்கு அரியராய் மூளைபடு வெந்தலையில் உண்டு முதுகாடுரையும் முதல்வனிடமாம் பாலைபடு பைங்கமுகு செங்கனி உதித்திட நிறந்து கமழ்பூ வாழை குதி கொள்ள மடல் வீரிய மனம் நாறுமயிலாடுதுறையே. ஏதமிழர் அரிய மறைமலையர் மகள் அலை ஆகிய இலங்கு நுதலுன் பேதை தடமார்பது இடமாக உரைகின்ற பெருமானதிடமாம் காதல் மிகு கவ்வையொடும் அவ்வளவை கூடி வரு காவிரியுளால் மாதர் மறி திரைய திரைகள் புக வெறிய வெறி கமலு மயிலாடுதுறையே. நினந்தருமயானம் நிலம் வானமதியாதொரு சூளமுடு போய் கணம் தொழுக வாலி கடலேத்தி மிக வைத்ததொரு காதன்மகினால் மனம் தன் மழி காழிமறை ஞான சம்பந்தன் மயிலாடுதுறையே. புணர்ந்த தமிழ் பத்து மிசையால் உரை செய்வார் வெறுவர் பொன்னுலகமே. திருவாசகம். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான் வேய தொழுமை வங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள்ளமுது ஊர ஊர நீ கண்டு கொள்ளென்று காட்டிய சேயமாமலர் சேவடிக்கென்னம் சென்னி மன்னி திகழுமே.
திரு தொண்டர் புராணம். ஏலம் கமழ் கோதையர்தம் திறம் என்றும் நீங்கும் சீலம் கொடு வெம்புளன் தெவ்வுடன் வென்று நீக்கி ஞாலம் தனி நேமி நடாத்தி நலம் கொல்லூழி காலமுயிர்கட் கிடரான கடிந்து காத்து. சிவஞான போதம். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தனத்தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்கழல் செழுமே. வைராக்கிய சதகம். தீராத ஓரைம்புலச் செட்டையும் திந்து ஓய்வும் கூறார் மழுவாளி நின்பாதம் குழைந்து போற்றி நீராயுருகித் தொழுது உன் எதிர் நிற்கும் வண்ணம் ஓர் நாள் உளதோ தமியேற்கு முறைத்திடாயே. வாழ்க அந்தனர் வானவராணினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதுட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். அருள்மிகு அகத்தீஸ்வரப் பெருமான் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை புலனடக்கம் பொறை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முறை அருள் செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.